எல்லோருக்கும் வணக்கம். நான் மதுரை செல்லூர் Thanga Durai. இது எனது நூறாவது வீடியோ. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் நூறு வீடியோ போட்டது எப்படா போட்டேன்னு தெரியல. என் அன்பு தலைவர் கேப்டன் அவர்களுக்காண்டி இந்த இதை சொல்கிறேன். அவர் மட்டும் உயிரோடு இருந்திருந்தாருன்னா, முதலமைச்சர் ஆயிருந்தாருன்னா, நான் அவர்கிட்ட சொல்ல வேண்டிய நாலு விஷயங்களை அவர் செஞ்சுருப்பார் கண்டிப்பாக. அவரை நான் ரொம்பவும் மிஸ் பண்ணுறேன். மொதல் விஷயம், ஒயின் ஷாப்பை ஃபுல்லாக எடுக்க சொல்லியிருப்பேன். இரண்டாவது விஷயம், நியாய விலை கடை, அதாவது ரேஷன் கடை, அதை எல்லாத்தையுமே எடுக்க சொல்லியிருப்பேன். அதே மாதிரி இலவச பொருட்கள் கொடுப்பதை நிப்பாட்ட சொல்லியிருப்பேன். இலவசம் எதுக்கு கொடுக்கணும்? இங்கே உள்ளவங்களெல்லாம் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்களா? எல்லோரும் வேலைக்கு போகிறாங்க, எல்லோரும் சம்பாதிக்கிறாங்க. இலவசம் எதுக்கு கொடுக்குறீங்க? இலவசம் கொடுக்கறனால தான் பாதி குடும்பம் இதாகுது. அந்த இலவச பொருட்கள் மக்களிடையே சரியாக போதா? அதுவும் போய் சேர்றதில்ல. வேணாம், இலவசத்தை நிப்பாட்டணும். இலவசம் எதில் கொடுக்கணும்? கல்வியில் கொடுக்கணும். நல்லா படிக்கிறவங்களுக்கு என்னென்ன திட்டம் இருக்கோ அதில் ஃபுல் இலவசம் கொடுக்கணும். மருத்துவத்தில் கொடுக்கணும். தேவையில்லாததெல்லாம் இலவசம் கொடுக்கக்கூடாது. இந்த மூணு விஷயத்தை இப்போ வருங்காலமாக தாவேக்கான்னு நினைக்கிறேன். அவர் விஜய் அவர்கள் செஞ்சார்னா கண்டிப்பாக சிஎம் ஆவார்.